உடைக்க அடிச்சு கிடக்கிற முடியா.
டைட்டானிக் காதல் போலே எங்க அண்ணே மருதமணி காதல் மூழ்காதப்பா,
டைட்டான காதலப்பா.
ரொம்ப வெயிட்டான காதலப்பா. அஸ்தரிக்கா இஸ்தரிக்கா, எங்கடா தொலைச்ச, எப்படா தொலைச்ச?
ஓ ஓ இங்கதான் பிடிச்சேன், இப்பதான் பிடிச்சேன்.
இதய தட்டர்ல ஏன் இதயத்தை தொலைச்சேன்? தேவி தட்டர்ல அந்த கதை அடைஞ்சேன். அட தேவி பல்லாவா இல்ல தேவி கல்லாவா?
வட்ட நில பூவல யசனக்கா கொட்டும் கூட வடாமல்லி வடாமல்லி பூவலகை யசனக்கா கொட்டும் கூட.
வட்ட நிலவு போல ஏசுனுக்கா குட்டு கூடு, வடாமலே ஏ வடாமலே பூவை போல ஏசுனுக்கா குட்டு கூடு.
நல்ல முட்டி மம்மூட்டி நல்லா இருக்கான்னு பாக்குறாரு, உடையாம இருக்கு.
என்ன எப்ப பார்த்தாலும் தடவியே பார்த்துட்டு இருக்கான்.
குத்துராண்டு குத்துராண்டு மருதமணி குத்துராண்டு.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி. அண்ணன் என்னண்ணே உனது
அவர் புடிச்சு கொடுக்குறாரு, நான் வாங்கி கடிக்கிறேன்.
இப்படி பண்ணா வராது, பிளேடு எடுத்து அறுத்துரு. பொடி நடையா பொறவளே பொறுத்துருமா நானும் வரேன்.
பொறுத்து இருங்க போடி நடையா புறவரே, பொறுத்து இருங்க நானு வரேன். என்னையா வீராப்பு போடுறா ராதா பப்பிஸ்தானுடா.
விதி தம்பி, நீ பெட்டி வாதி கொண்டாட கொஞ்ச நேரம் இங்கே வரேன்.
நான் இல்ல
பாக்கு வெத்தல மாத்தணும் திருச்சி விஜி அக்கத்த தக்கத்த தக்க.
அது என்ன சக்கச்ச சக்கச்ச சக்கச்ச
பாட்டுல அடி வருது.
அப்படி வராது.
பாக்கு வெத்தல மாத்தணும் பாத்தாவிய. உண்மையிலே உன்னை பாராட்டணும்.
ஏங்க?
நான் குதிக்கிறதெல்லாம் ரொம்ப பெருசு இல்ல, நீ அத்தனை தூக்கிட்டு குதிக்கிறவாரு.
சரிங்க, என்ன பண்றது? அப்பதானே குலுங்க குலுங்க ஆடி வரா ஆத்தா, கொட்டாட்ட போட்டு ஆடி வரா. அப்படி செய்யாதீங்க, எனக்கு மூடு வருது மருதமணி.
மூடு வருதா? உள்ள வரையெல்லாம் ஊதாங்கலையை பழுக்க காய வச்சு இழுத்து விடுறேன்.
ஐயோ, ஏற்கனவே அப்படிதான் இருக்கு.
ஒரு வருஷத்துக்கு புண்ணு புதுக்கு மருந்தை போட்டுறேன் முட்டை.
அண்ணே, அந்த சீனு எப்பனே வரேன்?
எப்ப ஊதாங்களே இருக்குதா?
அந்த சீன்
இல்லண்ணே மூடு வர சீனு.
மூடு வரசினா போவா மருதமணி.
இங்க வா.
போ போ, நீ போனாதான் எனக்கு சம்பளம். போ.
இன்னொரு தடவை அவன் கூட கட்டி பிடிச்சி தெரிஞ்சுன்னு வைவேன், அணி கொண்டு திரிய பெருசாக சிவகாசியில் வாங்கி கவட்டில் வச்சு எரிச்சு விட்டு போயிடுவேன்.
இந்த ஓட்டையில கையை விடு.
டம்முன்னு வெடிக்கும், உன் செவரொட்டி ஊரம் கந்து கந்தாயிரும்.
ஐயோ செவரோட்டி கந்து வந்தா ஆனா நான் அப்படியே பிறக்கி பிறக்கி சுட்டு தின்றுவேன்.
வாயப்பாரு தாள கட்டிங் பிளேடு மாதிரியே. விஜி, இந்த பாலம் போடும்போது நான் பாலத்துக்கு கீழேயே படுத்து கிடந்தேன்.
ஆமா ஆமா, பாலம் போடும்போது பாலத்து கீழே படுத்துனா தானே தண்ணி சொட்டு சொட்டுன்னு மேல இருந்து வடியும்.
அங்கேயும் சொட்டு சொட்டு தானா?
விஜி, உன்னைய நான் என்ன செய்ய போறேன்?
என்ன செய்ய முடியும்? அதை என்னமும் செய்ய மாட்டோம், என்னமும் செய்யவும் முடியாது. பாலத்தை சுத்தி அந்த மாதிரி சுத்தி சுத்தி நம்ம ரெண்டு பேரும் வர வேண்டியது.
நீ என்னைக்கு தானே செய்வ?
இதை என்னைக்குடா செய்ய முடியும்?
இருடா, ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரக்கட்டும்டா.
பழனிக்கு பதினெட்டு வருஷம் மாலை ஓட்டாலும் ஒன்றும் ஆகாதுடா.
புருஷன் எப்படி இந்த மாட்டை வச்சு ஓட்டுறியா?
என்ன பண்றது, நீ பிறந்தவனே ஓட்டையில புருஷன் ஓட்ட மாட்டாரா?
அவர் வேற இது வாங்கி வச்சிருக்காராம்,
என்னண்ணே?
கீரடா
வேற வீடு கியர் பாக்ஸ் வாங்கி வச்சிருக்காரு. அப்பக்கப்ப தட்டக்கு பட்டுக்கு தட்டக்கு.
விஜி, உன் முதுகுல நான் அருவாமனைட்ட வெட்டவா?
ஏழு அருவாமனைட்டெல்லாம் வெட்ட முடியாத, பெரிய மம்முட்டி எடுத்துட்டு வாடா.
என்னடா செய்ய விஜி, நீ இல்லைன்னா நான் அங்கனுக்குள்ளேயே என்னமோ செய்வேன்.
அகனுக்குள்ளே என்ன அந்த கை வேலை தான் பார்க்க முடியும் நம்ம, வேற என்ன செய்ய முடியும்? இங்க வாரு.
அண்ணே பேசுறதெல்லாம் உன்கிட்ட, பிணைகிறதெல்லாம் இங்கனே.
ஏழை பிணைஞ்சு என்னடா வேணா பொட்டாவுக்கு மாவு இருதே படைய முடியும் நம்ம சட்டையில.
அண்ணே, அது வரைக்கும் இது நீ குளிர்காயி நீ வச்சுக்கண்ணே, வச்சுக்கடா.
அதான் ஐயா சாமி.
ஐயோ, நான் உங்களை விட்டு போக மாட்டேன் ராதா.
விரட்டிக்கிட்டு எத்தி புரிய மாட்டேன் அப்புறம்.
அப்போ
மருதமணி, நான் உங்களை விட்டு போக மாட்டேன் மருதமணி.
ஆத்தி
ஏய், வெட்டியை உடச்சிடா, ஒன்னே லட்ச ரூபாடா.
என்ன கொன்றாத சாமி, நானு கொஞ்ச நாளைக்கு உசுரோட இருக்கணும்.
விஜி, காதலுக்கு எல்லாரும் கண்ணுலேன்னு சொல்லுவாங்க,
எவன் சொன்னவன் காதல கண்ணுல கண்ணுல மூடிக்கிட்டு தடவிக்கிட்டே செய்ய முடியும்?
ஆனா காதலுக்கு உடம்பு முக்கியம் இல்லை, நீ தான் நிரூபிச்சிருக்க.
அம்மா உடம்பு முக்கியம் இல்ல, கப்பலிங்க தான் முக்கியம்.
தலைவா
கப்பலிங்க தான். டக்கு டக்கு டக்கு
ஆமா, கிரிக்கெட்ல பார்த்து சிக்ஸ் அடிச்சுட்டாங்க போய் கை. இந்த மாதிரி நீ உதுத்த சக்காலத்தி மேலே திருந்த மாட்டியா? வா,
போ போ.
போயிட்டேன். எத்தனை தடவை போறது?
காலை உழப்ப போற பின்னாடி ஒரு எத்த போறேன். காலை மிச்சு போறாடி மயிர் மலை. சாரி மயிரன், இவளை இழுக்கவும் முடியலடா. வாழை மயிர் மலை.
என்னங்க, நான் தான் வந்துட்டேன் ராதா.
ஐயோ, கசகசப்பு வேணாம்.
இல்லைன்னா எல்லாத்தையும் அவுத்து போட்டு புண்டா பாட்டுக்கடா போடுவாரு.
டேய் நல்லா இருக்குமாடா? டேய்
ஆத்தி அண்ணே அவுத்துருச்சுல.
நான் எப்பயுமே உன் சாணிக்கு உரமா இருப்பேன்.
சாணிக்கு உரம உரது. ஏ ஏ
ஏய்
தாத்தா
பூரா செத்துரு,
என் தம்பி அவுக்க சொன்னதுக்கு அப்புறம் நான் அவுக்காம இருக்க மாட்டேனாடா?
பூரா செத்துருவேன். பூரா சின்ன பயலா உட்காந்துருக்கியான், சின்ன பயலா உட்காந்துருக்கியான், செத்துருவேன், மாண்டுருவேன்.
ஏய் என்ன இங்க தொங்குது? ஏய் மருதமணி,
ஒரு வாரம் உன் சீனு தான் உலகம் பூரா ஓடும்.
அப்புறம் இந்த பூரா பாதி பேர் உசுரா இருக்கும், பூரா செல்ஃபி எடுத்து பூரா சேல்ற செத்துருவேன், பாக்குறவனும் செத்துருவேன். ஆத்தா தாயே பெரிய
ஏய், அது அவுத்துச்சுன்னா அவங்க எல்லாத்துக்குமே சாக்கடை மாதிரியே தெரியும். சாக்கடை பக்கம் ரெண்டு தூணு. ஏய் விஜய், ஒரு அளவு தானே.
உள்ள
ஏய் ஒரு தடவை அவுத்து பாப்போம்டா, அவன் முண்டை கட்டையா பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டான்.
அக்கா அக்கா அக்கா
ஒரு அளவோட காமிக்க சொல்றியா? பாதி மட்டும்
கொஞ்சம் கொஞ்சமா, அப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவுக்கவா?
வேணாம் வேணாம். விஜய் விஜய் ப்ளீஸ்ல
கேமரா ஜூம் பண்ணி எடுங்கப்பா.
எடுப்பா, ஜூம் பண்ணி.
அவங்க சூம்ப விட விஜி அவன் எவன்டா அவன்?
பாலத்துல நின்னுகிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? கமிட்டி மெம்பர் கீழே வா.
கமிட்டி மெம்பர் கிடையாது, லவடிக்க போலாம்.
மேல மேல நிக்கிறேன்.
விஜி முதல்ல அன்னைக்கு நான் ரெண்டு லாரியில் முள்ளே ஏற்றிட்டு வருவேன்,
ஏன் முதல்ல முன்ன சுத்தி வெட்டி போட்டாத்தே மத்தாலே வர மாட்டாங்கன்று
மொத்தமாக போட்டு எரிச்சு விட்டு.
எரிச்சு விடவா?
அடியே உன்னை நான் தடவை தடவை இப்போ தாண்டி அலறுகளுக்கு போயிட்டு வந்தேன். அந்த ஆனைக்குட்டி தும்புச்சங்கை மாதிரியே இருக்கு. நான் ஒரு யானை கதை சொன்னேன்டா என் தம்பியலா,
ஐயா தம்பி,
ரொம்ப வலிக்குமா? மெதுவா செய்வேன்.
அந்த எலி தாண்டா மருதமணி, யானை தாண்டா விஜி. ஆ ரொம்ப வலிக்குதான்.
அப்ப எங்க ரெண்டு பேருக்கு காவ காக்குறது நீ தான்.
ஆ நான் காவ காக்க மாட்டேன், நான் தான் அந்த இளநியே.
அவ எல்லாம் நீ மண்டையில விழுக, நீ ரொம்ப வலிக்குதான்னு நான் கேட்பேன்.
ஆ
நீ
மெதுவா என்ன செய்யவா?
நம்மளுக்கு அவ்வளவு வேலை முடிஞ்சிட போயிடுவேன்.
விஜய் நீ கேரளாவுக்கு போறியா?
ஐ என்னை கூட்டு போறியா?
அங்கே நேந்திரம் பழம் இருக்கும்.
ஆமா, கையால் ஆகாதவன் இதை சொல்லிக்கோ.
போத்தனா எனக்கு நீ அக்கா வேணும் பார்த்து.
சொல்லு சொல்லு. ஆமா இப்ப சொல்லுடா அக்கானே. இவ்வளவு நேரம்
அவர் தான் மச்சான். மச்சான் எங்கள் அக்கா வச்சுக்க மச்சான்.
அதை வச்சு நான் என்ன பண்றது? அலறு வேலை சுத்தி சுத்தி நான் வர்றதா தம்பி?
மச்சான் எங்கள் அக்காவுக்காக நான் நூற்றம்பது வகை நகை போடுறேன் மச்சான்.
நீ நல்லா நூத்தம்பது வகை நகையை வச்சுக்கிட்டு என்னடா பண்றது? அதை நான் பெரட்டவும் முடியாது, உருட்டவும் முடியாது.
இல்லை தாலி கட்டு முடிஞ்சோடனே அப்படியே சைட்டாக நீர்மலைக்கு போயிடுவோம் மச்சான்.
என்ன இங்க சத்தம்? என்ன இங்க சத்தம்?
டீச்சர் அவன் ஆய் வருதுன்னு சொல்கிறேன்.
ஆய் வந்தா வா, நான் கழுவி விடுறடியா.
ஐயா அதான் என்ன?
கழுவி விடுவேன் அவன் உன்னை கழுவி கழுவி விடு.
நல்லா.
ஐயோ ஒரு வாட்டி கட்டி பிடிச்சிக்கிட்டான்.
ஏப்பா யாராவது தூக்கிட்டு போறீங்களா வீட்டுக்கு? பீரோ இல்லைன்னா
அப்பா ஆ
ஏ ஏ ஏய் குத்துது, எலும்பு குத்து, எலும்பு குத்துது,
ஆ போமா.
குத்துச்சா? ஆ
எலும்பு குத்துது.
இங்க இருக்கிறதே
இருக்க இருக்கிறதே எலும்பு தானடி.
அததான் சொல்லிட்டு இருக்க.
நான் தன்னால கிடக்குறேன் இல்ல,
விஜி I love you. உன்னை நான் காதல பண்றேன்.
நான் மூக்குல பண்றேன்.
ஏய் ஏதோ கொன்னுடுங்க என்னைய.
நீங்க யாராவது ஆளுக்கு ஒரு உறுப்பை தேர்ந்தெடுத்துக்க.
நீ அந்த நீ அந்த சிட்டே போய் வாங்கிக்க.
எப்படி தெரியுமா காதல்? தங்கராசு செவந்தி, சுப்பிரமணி பிரதர்ஸ், மணி பாஸ்போர்ட், நீ பாண்டியன் ஆட்டோஸ், என்னது பாண்டியன் ஹோட்டல். ஐயா எழுதி கொடுத்ததை பாருங்கய்யா. ஐயா என்னது அண்ணே வாயா ஓயெல்லாம் சொல்லக்கூடாது, அப்போ நான் பயங்கரமாக பேசுவேன். நீ தெளிவாக அழிய குண்ணே. ஆ இந்த காசை பிடி.
ஒரு நூறுரூவா காசை கொடுத்துட்டு போயா வாயாண்டு ஏய் தரம்லாம் பேசக்கூடாது.
ஆ என்ன மரியாதை, அவ்வளோ தரம் கட்டவே கிடையாது எம்கேஆர்.
மரியாதைன்றது என்னது
இருனே, எனக்குன்னு ஒரு பேர் இருக்குன்னு, நான் கோமாளி கிடையாது.
அது?
நீங்கள் எழுதி அண்ணே இந்த படிச்ச யாராவது என் தம்பி பொய் சொல்லலை, அந்த எழுத்தை பாருங்க தம்பி, எழுத்தை நீங்கள் கரெக்டாக படிங்க தம்பி. அப்போ நீங்கள் கரெக்டாக எழுதணும்ப்பா. என்ன தம்பி, எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குப்பா. சும்மா கூத்தாடிக்கிட்டு போய் வீட்டில் படுக்கிறவன் நான் கிடையாது. இவ்வளோ சொந்தம் பூரா வந்திருக்குன்னா என்னுடைய இன்னொரு இது தெரிஞ்சுதான் வந்திருக்கா. அண்ணே வேணாம் அண்ணே, அதுக்காக அண்ணே அந்த எழுத்து எதுவுமே புரியல அண்ணே, அந்த அளவுக்கு எழுதி கொடுத்துருக்கீங்க, நான் என்ன செய்வேன்? கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா
மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே
மத்தார பூவில் வந்த
தேனே தேனே
அடி அஞ்சுதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ அஞ்சுதமே, கண்ணுல பால நாளைக்கு சந்திப்போம். கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா, ஏ கண்ணையா, இப்ப கொஞ்ச நேரத்துல கூட்டம் பூரா போயிரும் ஐயா.
கண்ணையா கண்ணையா
ஏலே இங்க அடிச்சு ஊரே கட்டிக்கிட்டு இருக்கு, நீ இங்க ஓட்ட அடிச்சு. ஏலே ஊரே வெள்ளத்துல போகும்போது ஒருத்தன் மட்டும் சோறு நனைஞ்சு வச்சனால தானா அந்த மாதிரி இங்க குடும்பம் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு, போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கானே. நீ குடும்பத்து பொம்பளையா இல்ல குனிஞ்சு கொடுக்குற பொம்பளையா? ஊத்து கூலி முத்த எடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா ஒன்னு சுதிகிறது, அடியாத்தா மன சுகம் பாடுது.
ஆஹா ஆஹா
சாத்து குடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கமாறு அந்த பொழுதாகத்தான்.
ஆஹா
அண்ணே இப்பத்தாண்டா எங்க அண்ணே மருதமணி ஒரிஜினல் தமிழன் நிரூபிச்சுட்டான்டா. உனக்கு சம்பளம் கொடுத்து ஏசி கார்ல கூட்டு வந்து உனக்கு முடியாட்ட கூட ஊசியும் இட்லி வாங்கி கொடுத்ததுக்கு ஏன் முதுகுல இவ்வளவு சாத்தி வச்சு அடிச்ச வர்றா. அடே உனக்காக நான் தாயமலத்துக்கு சீத்து சட்டி விளையாடுறேன்டா. அடே கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, டூலர்ல எல்லாருமே பார்த்து போகணுமா.
கண்ணம்மா
கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த கல்லு செல நேரில் வந்த நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆஹா
தாம்பூலம் தான் மாத்தாமணி வாய்க்கு வந்த பச்சை கிளி தோளில் வந்து விளையாடணும். செருப்பு இருந்தா அவங்க வந்து தர்றாங்க. அமைதியா இருங்க, எல்லாரும் அமைதியா போங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடாதீங்க. காவல்துறையா சொன்னது மாதிரி இந்த பர்மிஷன் கொடுக்கறது ரொம்ப கஷ்டப்பட்டு என்னுடைய தம்பிகளுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. அதிரடி பாய்ஸ் அவங்க சின்ன பிள்ளையெல்லாம் சேர்ந்து இளைஞர்லாம் நடத்தும் போது அத்தனை பேரை ஒத்துழைப்பு கொடுக்கணும். வாழ்த்துக்கள் அதிரடி பாய்ஸ். இப்ப கலைச்சிடுறேன் கூட்டத்தை. கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த கல்லு செல நேரில் வந்து நடை போட்டது, இந்த குண்டு அதில் உடை போட்டது.
ஆஹா
தாம்பூலம் தான் தாமலை வாய்க்கு வந்த பச்சை கிளி தோளில் வந்து விளையாடணும்.
ஆஹா அண் அண்
அட தூக்கி இல்லை நான் போய்க்கிறேன்டா, நீங்க என்ன மாதிரி வளகாப்பு சொல்லி கொடுங்கடா.
ஐயோ அப்படி போகாதீங்க, உங்களை முன்ன வச்சுதான் நாங்க செய்யணும்.
ஆனா அப்ப கூட என்னை ரெண்டு பேரும் ஒரு குருநாதரை நினைச்சீங்க பாருங்க.
அண்ணே என்னையும் கூட்டு சேர்த்துக்கணே.
ஆமாங்க.
நம்ம எல்லாரும் இதை மட்டும் சொல்லாத சம்பளம் தரையே உன் காதல சொல்லு
என்னுடைய காதல் எப்படி தெரியுமா? என்னுடைய காதலை விட என்னைக்குமே எம் கே ஆர் மருதமணி நட்பு தான் முக்கியம்.
விடவா.
அவங்க ரெண்டு பேரும் என்னைக்குமே இதே மாதிரி கல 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 கலன்னு சேர்ந்து நூறு வருஷம் வாழணும். நூறு வருஷம் நம்ம எம் கே ஆர் மருதமணி பேரு விளங்க எங்கு வாழணும். நூறு வருஷம் நம்ம எம் கே ஆர் மருதமணி பேரு விளங்க எங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சேர்ந்து பாடணும். ஒண்ணு கொண்டு பக்கத்துல பொண்ணு புள்ள நீ கையில கண்ணு படு மொத்தத்தில கட்டழக ஆமாடி என்ன சொல். நூறு வருஷம் நூறு வருஷம் நம்ம எம் கே ஆர் மருதமணி பேரு விளங்க எங்கு வாழணும்.
நூறு வருஷம் எம் கே ஆர் மருதமணி பேரு விளங்க இங்கு வாழணும்.
புருஷன் பொண்டாடி பொருத்தந்தா வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தம் ஓடும். அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, நீ வாழ் தனியாளா நின்னு பிறரை யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும், மனசை ஏத்துக்கிட்டு சொல்லிக்கிட்டு வாழு. உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி கிடைச்சா ஊரறிய மலை கட்டி போடு. சுத்தி வீடு வாசல் இருந்தாலும் சொந்தம் பந்தம் எல்லாம் வந்தாலும் அடமுள்ளூரந்த குத்த வச்ச கல்யாணம். நூறு வருஷம் நூறு வருஷம் நம்ம எம் கேஆர் மருதமணி பேரு விளங்க எங்க வாழணும்.
கருப்பு உன் காவை ஏத்துக்கடா. தலைமாடு தலைமாடு காக்குறான்டா ஐயா. ஒரு சொட்டு ரத்தம் கீழே ஊத்தக்கூடாதுடா,
என்ன ஆச்சு?
குஞ்சு போச்சு.
கா.
நூறு வருஷம் நம்ம எம் கேஆர் மருதமணி பேரு விளங்க எங்க வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.